1700 ரூபா கம்பெனிகள் கொடுக்க வேண்டி வரும்.
கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான சோபித ராஜகருணா, தம்மிக கணேபோல ஆகியோர் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என கடந்த மாதம் 21ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியை வலுவற்றதாக்கி எழுத்தாணை கட்டளை பிறப்பிக்குமாறு கோரி 21 பெருந்தோட்ட நிறுவனங்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தன. பெருந்தோட்ட நிறுவனங்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வாவும், தொழில் அமைச்சர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவும் இன்று மன்றில் ஆஜராகியிருந்தனர். பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடாமல் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளமையால் அதனை செல்லுபடியற்றதாக்குமாறு மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய வழக்கு விசாரணையின் போது பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் தொழில் அமைச்சின் செயலாளர் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் அமுல்படுத்தப்படுவதை தடுத்து இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்காதிருக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார, தொழில் ஆணையாளர் நாயகம் HKA Jayasundara, தொழில் அமைச்சின் செயலாளர் HGW Gunawardena, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட 52 பேர் இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்த வழக்கின் நடவடிக்கை மீண்டும் எதிர்வரும் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ளது.
அப்பீல் கோர்ட்டில் தோட்டத் தொழிலாளருக்கு 1700 ரூபா சம்பள விசாரணை நடைபெற்றது. வாதங்கள் காலையிலிருந்து நடந்து இப்பொழுதுதான் முடிந்தது. கடைசியில் தீர்ப்பாக இந்த 1700 ரூபா கொடுப்பதற்கு கம்பெனிகள் செய்த முறைப்பாடுக்கு இன்று மோடு இன்றைக்கு ஒன்றும் தரவில்லை. ஆதலால் தோட்டத் தொழிலாளருக்கு 21ஆம் தேதி மே மாதம் தொடக்கம் 1700 ரூபா கம்பெனிகள் கொடுக்க வேண்டி வரும். அவர்கள் கட்டாயம் கொடுப்பார்கள் என்று நினைக்கிறேன். சட்டம் அதுதான், அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இளைஞர் தொழிலாளர் காங்கிரஸ் இதனையிட்டு முன்னின்று செயல்பட்டதற்கு மற்ற தொழிற்சங்கங்களும் எங்களோடு பாடுபட்டதற்கு இதையிட்டு நாங்கள் மிக சந்தோஷப்படுகிறோம்.
இதேவேளை நீதிமன்றத்திடமிருந்து தமது சம்மேளனம் எதிர்பார்த்த நிவாரணம் கிடைக்காவிட்டாலும் நீதிமன்றத்தின் தீர்மானத்துக்கு மதிப்பளிப்பதாக பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தற்போதைய நடைமுறையின் கீழ் 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் தொடர்பில் ஏற்கனவே தாம் சுட்டிக்காட்டியுள்ளதாக சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை குறிப்பிட்டார். நீதிமன்ற உத்தரவு தமக்கு கிடைத்ததன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அவர் கூறினார். பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு கிடைக்கும் வருமானத்துக்கு அமைய சம்பளத்தை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை மேலும் தெரிவித்தார்.
இதனிடையே ஹட்டன் பகுதியில் உள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பட்டாசு கொளுத்தி தமது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள வழக்கு தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் ஜெனீவாவில் இருந்து இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து கோர்ட்ஸில் வந்து கம்பெனிஸ் வந்து 1700 ரூபாய்க்கான இன்டரிம் ஸ்டே வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து அது சம்மந்தமான வாதங்கள் விவாதங்கள் நடைபெற்றுச்சு. அதில் வந்து இன்றைக்கி வந்து அந்த இன்டரிம் ஸ்டே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டில் ஜட்ஜஸ் சொல்லியிருந்தது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். அது மட்டும் இல்லாமல் இது இன்றைக்கி இவ்வளோ சக்ஸஸாக இந்த இடம் வரைக்கும் வர்றதுக்கான உதவி செய்த அதிமேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மற்றும் பிரதம மந்திரி கௌரவ தினேஷ் குணவர்தன மற்றும் கௌரவ மனுஷ நாணயக்கார அவர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.